மரியம் அம்மா குழந்தையை எடுத்துக்கொண்டு யூத மக்கள் வசித்த பகுதிக்குள்ளே வந்தார்கள். ஒரே பிரளயமாகிவிட்டது. என்ன ஆச்சு, எப்படி ஒரு குழந்தையை பெற்றாய் என்று ஆளாளுக்கு மரியம் அம்மையாரை பற்றி அவரிடத்திலே கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்த போது மரியம் அம்மா ஒன்னும் பேசல. குழந்தையை நோக்கி கை காமிச்சான். அவங்களுக்கு கோபம் வந்தது. நான் உங்ககிட்ட விளக்கம் கேட்டுட்டு இருக்கேன், நீ குழந்தையை காட்டுறிய. பச்சை குழந்தை என்ன பேசும், பச்சை குழந்தை என்ன பேசும், எங்களை எல்லாம் முட்டாள் நினைச்சியா நீ என்று அவர்கள் அந்த அம்மையாரிடத்திலே கோபத்தோடு பேசிய போது தொட்டிலில் கிடந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள், நான் இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார்.